ஒரு கிராம் தாங்க நமக்கு nine one six gold collections. இந்த மாதிரி ஃபிங்கரிங் எல்லாமே நீங்க ஒரு கிராம்ல பாக்குறீங்க அப்படின்னா எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க. கலெக்ஷன்ஸ் இப்போ காலேஜுக்கு அந்த மாதிரிலாம் சிம்பிளா நீட்டா வேணும் இது அப்படின்னா இதெல்லாமே ஒரு கிராம்க்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க. கிஃப்டிங் ஆகட்டும் இல்ல ஓன் யூஸ்க்கான டெய்லியுமே வேர் பண்ணாலும் ஒன்னும் ஆகாது இல்ல, இதெல்லாமே ஒண்ணுமே ஆகாதுங்க.
ஒண்ணுமே ஆகாது.
நீங்க மோல்டிங்ல பாக்குறீங்க அப்படின்னா இதெல்லாமே பார்க்கலாம். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கிராம்னு சொன்னா நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா செம சூப்பரா பெருசா இருக்கு பார்வையாவே. இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நாலு கிராம்ல இருக்கிற டெய்லி வேர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. சில சாம்பிள்ஸ் தான், டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க. இதெல்லாமே கட் ஆகாது இல்லைன்னா இதெல்லாமே ஓகே சூப்பரா இருக்குங்க.
எதுவுமே கட் ஆகாது.
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாமே நம்ம ஒரு பெண்டன்ட் வச்சு வியர் பண்ணானா காலேஜ்க்கு ஆஃபீஸ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பரா வியர் பண்ணலாம். இதெல்லாமே நாலு கிராம் தானா?
எல்லாமே நாலு கிராம் தான்.
இதெல்லாமே நாலு கிராம்க்கான பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் தான் காட்டிட்டு இருக்கேங்க. இப்ப என் கைக்கே வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபுல்லா வியர் பண்ணிருக்கேன். நாலு கிராம்க்கு எவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க, ஃபுல்லா வியர் பண்ணிருக்கேன். ஸோ இது இப்படியே எடுக்கலாம். இந்த மாதிரி பெரிய சைஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இருக்கு. எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சின்னதா அந்த மாதிரி கிடையாது. நீங்க ஒரு சவரன்ல எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சவரன். இதெல்லாம் இந்த மாப்பிள்ளை பிரேஸ்லெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சவரனுக்கு பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா இருக்குங்க பாக்குறதுக்கே. இதெல்லாம் பாருங்க ஒரு சவரன் தான். இதெல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் கோல்ட்ல இருக்கிற முகப்பு தாலி செயின் கலெக்ஷன்ஸ் தான். ஸ்டோன் வச்ச மாதிரி வேணும்னாலும் இருக்கு, இல்லைன்னா இந்த மாதிரி உருவம் இருக்கிற மாதிரி லக்ஷ்மி டிசைன்ல வச்ச தாலி செயின் பாக்குறீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டு சவரன் தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. முறுக்கு செயின்ல கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறைய பேர் பார்ப்பாங்க, அவங்களுக்கு இருக்கு. இல்ல எந்த உருவமுமே இல்லாம சிம்பிளா நீட்டா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த பால்ஸ் டிசைன்ஸ் பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சன்னமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்டன்ட் தான் இருக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சவரன்ல இருக்கிற பெண்டன்ட் வித் செயின், அதுக்கப்புறம் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இதெல்லாம் பாருங்க, லென்த்தே வந்து பாத்தீங்கன்னா செம்ம சூப்பரா இருக்குங்க. ஜஸ்ட் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சவரன் தான் இதாகட்டும். இல்லைன்னா உங்களோட ஓன் யூஸ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெக்லஸஸ் எல்லாம் நீங்க எடுக்கலாம். இதுல எந்த நெக்லஸ் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னாலும் ஜஸ்ட் நமக்கு ஒரு சவரன் தான். இது வந்து பிளாக் ஆன்டிக் ஃபினிஷ் நமக்கு பண்ணிருக்காங்க. இல்ல கிட்ஸ் வியர் பண்ணிக்கிற மாதிரி பாக்குறீங்க அப்படின்னா இது ரொம்ப சிம்பிள் அண்ட் நீட்டா இருக்குங்க. இதெல்லாமே நீங்க பாக்குறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஹாரம் தாங்க. ஹாரம் நமக்கு வெறும் ரெண்டு சவரன் தான். ரெண்டு சவரனுக்கு ஹாரம் பாத்துக்கோங்க. நல்ல ட்ரெடிஷ்னல் டிசைன்ல இருந்து இந்த மாதிரி டர்க்கிஷ் பேட்டர்ன்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட இதுவும் நமக்கு ரெண்டு சவரன் தான். நான் இப்ப காட்ட போற அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சவரனுக்கு இருக்கிற ஹாரம் தான். மினி ஹாரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா லென்த் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கு. இதெல்லாம் பாருங்க, டிசைன் எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு பார்வையா இருக்கும். ஆனா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கிராம் தானே, எல்லாமே ரெண்டு கிராம் தான்.
ரெண்டு கிராம் தான், எல்லாமே ரெண்டு கிராம்.
சூப்பரா இருக்குங்க. டெய்லி வேர்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா Coimbatore ல ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் டவுன் ஹால் இருக்கு இல்லையா, போத்தீஸ்க்கு அப்படியே ஆப்போசிட் கட்டுக்குள்ள நீங்க வந்தீங்க அப்படின்னா Saravanas Jewellery அப்படின்ற ஒரு ஷாப் இருக்குங்க. இந்த கோல்ட் ஜுவல்லரி ஷாப் வந்து ஓபன் பண்ணி இருபத்தி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அதை செலிப்ரேட் பண்றதுக்காக ஹியூஜான ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க.
ஜூன் மூணாம் தேதி நீங்க வந்து என்ன பர்ச்சேஸ் பண்ணாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஷாப்ல வந்து ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்க போறாங்க. அது போக நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஆஃபர் கூட போயிட்டு இருக்கு நமக்கு. அதாவது ஒரு சவரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோல்ட் காயின் வந்து ஃப்ரீயா கொடுக்க போறாங்க. இது எப்ப இருந்து அப்படின்னா மே பதினாறாம் தேதியில இருந்து ஜூன் பதினாறாம் தேதி வரைக்கும் ஒன் மந்த் ஆஃபரா நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் காட்ட போறது எல்லாமே nine one six gold collections தான். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வேஸ்டேஜ் கிடையாது, நமக்கு லேபர் சார்ஜ் கிடையாது. கிராமுக்கு இருநூறு ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா லெஸ்ஸுங்க. போர்ட் ரேட்ல இருந்து நமக்கு லெஸ் பண்ணி கொடுப்பாங்க. சர்வீஸ் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா. ஸோ இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே நமக்கு ஒன் மந்த்துக்கு கொடுக்க போறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க நேரா வந்தீங்க அப்படின்னா உங்களோட பழைய ஜுவல்லரிஸ் கொடுத்துட்டு கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க புது ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இப்போ என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நம்ம பாத்துடலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் தாங்க. நமக்கு nine one six gold collections. இந்த மாதிரி ஃபிங்கரிங் எல்லாமே நீங்க ஒரு கிராம்ல பாக்குறீங்க அப்படின்னா எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் காட்டுறது வெரைட்டிஸ் தான். இதெல்லாமே டெய்லி வேர்க்கு போட்டாலும் செம்ம சூப்பரா இருக்கும். இதெல்லாம் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஸ்டோன் ஒர்க்ல பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ஒரு கிராம் தான். இந்த மாதிரி ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் இப்போ காலேஜுக்கு அந்த மாதிரிலாம் சிம்பிளா நீட்டா வேணும் இது அப்படின்னா இதெல்லாமே ஒரு கிராமுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க. கிஃப்டிங் ஆகட்டும் இல்ல ஓன் யூஸ்க்கான டெய்லியுமே வேர் பண்ணாலும் ஒன்னும் ஆகாது இல்ல, இதெல்லாமே ஒண்ணுமே ஆகாதுங்க.
ஒண்ணுமே ஆகாது.
எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க. ஒருத்தவங்க ஒரு கிராம்ல தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அள்ளிட்டு போற அளவுக்கு இங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ், வெயிட் கம்மியா இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது எல்லாமே ஒரு பெஸ்டான ஆப்ஷனா இருக்கும். ஏன்னா இவங்களோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரிக்காக எவ்வளவு ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு மட்டும் நீங்க பாக்குறீங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு கிராம்ல இருக்கிற ஃபிங்கர் ரிங் கலெக்ஷன்ஸ் தான். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபிங்கர் ரிங் தான். நம்ம ரெண்டு கிராம்ல நார்மல் பார்த்தோம் இல்லையா, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மோல்டிங் டிசைன்ஸ் தாங்க. அதுல சிலதெல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு கிராமுக்கு நீங்க மோல்டிங்ல பாக்குறீங்க அப்படின்னா இதெல்லாமே பார்க்கலாம். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கிராம்னு சொன்னா நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா செம சூப்பரா பெருசா இருக்கு பார்வையாவே. ஸ்டோன்ல பாக்குறீங்கனாலும் இருக்கு, இல்ல நீங்க நீங்க நார்மல் வச்சு நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, கம்ப்ளீட்டா மோல்டிங் தாங்க. செம்ம கியூட்டா இருக்கு. ரொம்ப ரொம்ப சிம்பிள் டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. நல்லா பார்வையா வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. ரொம்ப கியூட்டான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பாருங்க. ஹார்ட் அண்ட் போட்டது ரொம்பவே நல்லா இருக்கு. ஜஸ்ட் நமக்கு ரெண்டு கிராமுக்கு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மோல்டிங் டிசைன்ஸ் தான். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கிராம்ல இருக்கிற nine one six earring collections தான். இதெல்லாமே நார்மல் டிசைன்ஸ் கிடையாது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய டிசைன்ஸ், அதாவது பாக்குறதுக்கு பார்வையா இருக்கும். ஆனா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கிராம் தானே, எல்லாமே ரெண்டு கிராம் தான்.
ரெண்டு கிராம் தான் எல்லாம்.
சூப்பரா இருக்குங்க. டெய்லி வேர்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது நம்ம கோல்டு எடுக்கணும், பார்க்க பார்வையா இருக்கணும், ஒரு மூணு கிராம் நாலு கிராம் மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாமே வெறும் ரெண்டு கிராம் தான். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சரவணாஸ்ல வந்து எடுத்துக்கலாங்க. எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க. அதாவது ஒன்னு ரெண்டு கலெக்ஷன்ஸை வச்சுட்டு நமக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு அவங்க சொல்றது கிடையாது. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பல்க் குவான்டிட்டியில வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டு கிராம் தான். ரெண்டு கிராம்ல எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்குன்னு பாக்குறீங்க. ஒரு சிலருக்கு இதெல்லாமே ஹேங்கிங்ல வேணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி வேர்க்கு காலேஜ்க்கெல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த டிசைன் பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் தான். நைன் எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் தான்.
எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ்.
லக்ஷ்மி டிசைன்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இது பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கிராமுக்கு செம்ம சூப்பரா இருக்கு. எந்த ஒரு உருவமுமே இல்லாம நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்க ஃபேன்சி டிசைன்ஸ் தான். நான் காட்டுறது சாம்பிள்ஸ் தாங்க. இங்க இருக்கிற அத்தனை அத்தனை டிசைன்ஸுமே நம்மளால காட்ட முடியாது. அதனாலதான் இதுல இருந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் நம்ம எடுத்து வச்சு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு நம்ம காட்டிட்டு இருக்கோம். இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நாலு கிராம்ல இருக்கிற டெய்லி வேர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. சில சாம்பிள்ஸ் தான். டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க. இதெல்லாமே கட் ஆகாது இல்லைண்ணா? இதெல்லாமே ஓகே, சூப்பரா இருக்குங்க.
எதுவுமே கட் ஆகாது.
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாமே நம்ம ஒரு பெண்டன்ட் வச்சு வியர் பண்ணானா காலேஜ்க்கு ஆஃபீஸ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பரா வியர் பண்ணலாம். லென்த் பாத்துக்கோங்க, நல்ல லென்த்தும் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேட்டர்ன்ஸ் இருக்குங்க. நான் காட்டுறது வெறும் சாம்பிள்ஸ் தான். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கோதுமை செயின் டைப்ல வச்சிருக்காங்க, முறுக்கு செயின் டைப்ல வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஃபோர் கிராம்ஸ்ல எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிராம்ல இருக்கிற டெய்லி வேர் செயின் கலெக்ஷன்ஸ் தான். நம்ம நாலுல பார்த்தோம் இல்லையா, அதுலயே இன்னும் கொஞ்சம் ஒரு கிராம் ரெண்டு கிராம் அதிகமான வெயிட்ல வேணும் அப்படின்னா இதெல்லாமே பார்க்கலாங்க. இதுவும் சாம்பிள்ஸ் தான் நான் காட்டுறது. சாம்பிள்ஸ் எவ்வளவு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க. இது எல்லாமே நமக்கு ஆறு கிராம்ல இருக்கிற nine one six gold collections தான். ஸோ இவங்களோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்றதுக்காக ஹியூஜான ஆஃபர்ஸ் கூட போயிட்டு இருக்கு. ஸோ இந்த கோல்டு வந்து இந்த டைம்ல தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும், ஒரு ஆஃபர் டைம்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா இது வந்து ஒரு பெஸ்டான ஆப்ஷனா இருக்கும். ஏன்னா ஒன் மந்த்துக்கு தான் இந்த ஆஃபர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் மடங்கவே மடங்காதுங்க, கழுத்துல இருக்கிறதே தெரியாது. வெறும் ஆறு கிராம் தான், நல்லா சூப்பரா இருக்கு. கட் ஆகாது இல்லைண்ணா இதெல்லாமே?
எதுவுமே கட் ஆகாது.
ஓகே, எதுவுமே கட் ஆகாதுங்க. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப ஃபேன்சியாவும் இருக்கு, சிம்பிளா வேணும் அப்படின்னாலும் இருக்கு. இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கழுத்துல இருக்கிறதே தெரியாம வேணும் அப்படிம்பாங்க. சோ அவங்களுக்கு ஏத்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செயின்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாமே சாம்பிள்ஸே எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதெல்லாமே நாலு கிராம் தானா?
எல்லாமே நாலு கிராம் தான்.
இதெல்லாமே நாலு கிராம்க்கான பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் தான் காட்டிட்டு இருக்கேங்க. இப்ப என் கைக்கே வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபுல்லா வியர் பண்ணிருக்கேன். நாலு கிராம்க்கு எவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க, ஃபுல்லா வியர் பண்ணிருக்கேன். ஸோ இது இப்படியே எடுக்கலாம். இந்த மாதிரி பெரிய சைஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இருக்கு. எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சின்னதா அந்த மாதிரி கிடையாது, சூப்பராகவே இருக்கு. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நாலு கிராம்க்கு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் முகப்பு இருக்கிற மாதிரிலாம் சிலர் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கு. கிட்ஸுக்கு நீங்க பாக்குறீங்கனாலும் இருக்கு, பெரியவங்களுக்கு பாக்குறீங்க அப்படின்னா கூட இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறையவே தேவைப்படும். இந்த மாதிரி கம்மி வெயிட்ல வந்து பாத்தீங்கன்னா பாப்பாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க எவ்வளவு ட்ரெண்டியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை பாக்குறத விட இந்த மாதிரி வியர் பண்ணும்போது தாங்க தெரியும் எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மென்ஸுக்கு விமென்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு மல்டியா தான் நான் காட்டிட்டு இருக்கேன். இந்த யார் வேணா வியர் பண்ணலாம், ஜென்ஸும் வியர் பண்ணலாம், லேடிஸும் வியர் பண்ணலாம். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிரா ஆறு கிராம்ல இருக்கிறது.
ஆறு கிராம்.
ஆறு கிராம்ல இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மென்ஸுக்கான கலெக்ஷன்ஸ்ங்க. பாருங்க எவ்வளவு பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாமே ஆறு கிராம் தான். நைன் ஒன் சிக்ஸ் தானா இது?
எல்லாமே நைன்
எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் தான். பெருசுங்க. இப்ப பாருங்க, இது எல்லாமே பெருசு, எதுவுமே நமக்கு சின்னது கிடையாது, எல்லாமே பெரிய சைஸ் தான். ஆறு கிராம்ல நீங்க மென்ஸ்க்கான பிரேஸ்லெட்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இதெல்லாம் பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஆறு கிராம்லயும் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாலு கிராம்லயும் இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன வெயிட் என்ன சைஸுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். இதுவே நீங்க ஒரு சவரன்ல எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சவரன். இதெல்லாம் இந்த மாப்பிள்ளை பிரேஸ்லெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சவரனுக்கு பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா இருக்குங்க பாக்குறதுக்கே. இதெல்லாம் பாருங்க, ஒரு சவரன் தான் எவ்வளவு பெருசுன்ட்டு. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இங்க தான் கிடைக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே, வேற எங்கேயுமே கிடைக்காது. எவ்வளவு சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க. மென்ஸ்க்கான கலெக்ஷன்ஸும் இருக்கு, விமென்ஸ்க்கான கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கான பேங்கிள்ஸ் தாங்க. நமக்கு ரெண்டு கிராம்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க. அவ்வளவு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. டிசைன் இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னாலும் இருக்கு. இந்த மாதிரி காப்பு ஸ்டைல்ல வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. அப்படியே பசங்க போடுற மாதிரி காப்புல வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி இருக்கு. லாஸ்ட் வெயிட்டே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு பவுன் தான். இதெல்லாமே ஒரு பவுன்குள்ளேயே நமக்கு வந்துடும். ரெண்டு கிராம், மூணு கிராம், நாலு கிராம், இதெல்லாமே ரெண்டு பேங்கிள் சேர்த்துன வெயிட் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் பாருங்க, எனக்கு தெரிஞ்சு இது வந்து பத்து பன்னெண்டு வயசு குழந்தைங்க கூட வந்து தாராளமா வியர் பண்ணலாம். அந்த மாதிரி சைசஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இந்த மாதிரி ஒயிட் கோல்ட் மிக்ஸ் மிக்ஸ் பண்ண மாதிரி வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இல்ல பிளெயினா எதுவுமே டிசைன்ஸ் இல்லாம வேணும் அப்படின்னா கூட இருக்கு. ரெண்டு கிராம்ல இருந்து ஆறு கிராம் வரைக்கும் இருக்கிற கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் தான். எட்டு கிராம் தான் லாஸ்ட் இல்லையா, ஆறு கிராம் எட்டு கிராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவரன் வரைக்கும் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது எல்லாமே கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா nine one six gold bangle collections தாங்க. இதெல்லாமே ஒரு பேங்கிளே வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிராம் தான். ரெண்டு பேங்கிள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றரை பவுன் தாங்க. ஒன்றரை பவுனுக்கு ரெண்டு பேங்கிள்ஸ், செம்ம சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ். இதுல எந்த பேங்கிள் எடுத்தாலுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேங்கிள் ஒன்றரை சவரன் தான் வரும். அவ்வளவு சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி கட்டிங் வந்த மாதிரி வேணும் அப்படின்னா கூட இருக்கு, எனாமல் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இந்த டிசைன்லாம் வந்து பாருங்களேன், பட்டையா இருக்கும். இந்த மாதிரி டிசைன்ஸ் ரெகுலரா வந்து நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒன்றரை சவரன், ரெண்டு பேங்கிள் வேணும் அப்படின்னா ஒன்றரை சவரன் தான் வரும். இது எல்லாமே nine one six gold collections. ஒரு சவரன் தானா, ஒன்னு ஒன்றரை அந்த மாதிரி மேக்ஸிமம் ஒன்றரை சவரனுக்குள்ளேயே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சிரும். இதெல்லாமே சாம்பிள்ஸ். இதெல்லாமேனா ஓகே, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சவரன் பேங்கிள் கலெக்ஷன்ஸ்ங்க.
ரெண்டு பவுன் வருது.
இதுலயும் நீங்க ஒரே ஒரு பேங்கிள் தான் வேணும் அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்க, சிம்பிள் டிசைன்ல இருந்து நமக்கு வந்து நல்லா கிராண்டான டிசைன்ஸ் வரைக்கும் வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, நல்லா ஏஜ்டானவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. ஒரு பேங்கிள் வேணும் அப்படின்னா நீங்க ஒரு பேங்கிள் மட்டும் எடுத்துக்கலாம், ஒரு சவரன் தான் வரும். ரெண்டு வேணும் அப்படின்னா ரெண்டு சவரன் கூட எடுத்துக்கலாம். நிறைய ஷாப்ல ஒரு பேங்கிள் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு பேங்கிள் கூட எடுத்துக்கலாம். எல்லாமே nine one six gold collections தான். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாமே எப்பவுமே ட்ரெண்ட்ல இருந்து போகவே போகாது. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமே. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸா வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இதெல்லாமே எனாமல் வச்ச டிசைன்ஸ் தான். எனாமல் இல்லாம வேணும் அப்படின்னா கூட இருக்கு, வித் எனாமல்ல வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இதெல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் கோல்ட்ல இருக்கிற முகப்பு தாலி செயின் கலெக்ஷன்ஸ் தான். ஸ்டோன் வச்ச மாதிரி வேணும்னாலும் இருக்கு. இல்லைன்னா இந்த மாதிரி உருவம் இருக்கிற மாதிரி லக்ஷ்மி டிசைன்ல வச்ச தாலி செயின் பாக்குறீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டு சவரன் தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. முறுக்கு செயின்ல கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறைய பேர் பார்ப்பாங்க, அவங்களுக்கு இருக்கு. இல்ல எந்த உருவமுமே இல்லாம சிம்பிளா நீட்டா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த பால்ஸ் டிசைன்ஸ் பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சன்னமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்டன்ட் தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சூப்பரான டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, செயினும் நமக்கு வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கு. டிசைனும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு பீகாக் டிசைன்ல பால்ஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இல்ல ஒரு சிலர் இந்த அன்னபக்ஷி பீகாக் அந்த மாதிரிலாம் ஸ்டோன் வச்சது பார்ப்பாங்க, அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறையவே இருக்குது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டு சவரன் தான். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சவரன்ல இருக்கிற பெண்டன்ட் வித் செயின், அதுக்கப்புறம் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இதெல்லாம் பாருங்க, லென்த்தே வந்து பாத்தீங்கன்னா செம்ம சூப்பரா இருக்குங்க. ஜஸ்ட் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சவரன் தான் இது. இதுல சில வெரைட்டிஸ் எல்லாமே பார்க்கலாம். இந்த நெக்லஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும், பார்க்கும்போதே தெரியும். கிஃப்டிங் ஆகட்டும், இல்லைன்னா உங்களோட ஓன் யூஸ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெக்லஸஸ் எல்லாம் நீங்க எடுக்கலாம். இதுல எந்த நெக்லஸ் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னாலும் ஜஸ்ட் நமக்கு ஒரு சவரன் தான். இது வந்து பிளாக் ஆன்டிக் ஃபினிஷ் நமக்கு பண்ணிருக்காங்க. இல்ல கிட்ஸ் வியர் பண்ணிக்கிற மாதிரி பாக்குறீங்க அப்படின்னா இது ரொம்ப சிம்பிள் அண்ட் நீட்டா இருக்குங்க இதெல்லாமே. இல்ல எனக்கு கொஞ்சம் பெருசா தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாமே நமக்கு ஒரு சவரன்ல தான் வருது. பார்க்க எவ்வளவு பார்வையா இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்வைக்கு ஒரு மூணு சவரன் நாலு சவரன் மாதிரி இருக்கும். ஆனா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பவுன் தான். இது எல்லாமே நமக்கு அவங்களோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி அப்படின்றனால வந்து பாத்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு ஆஃபர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஆன்லைன் ஷாப்பிங் கிடையாது. நீங்க நேரா வந்து எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சவரன், அரை கிராம், ஒரு கிராம் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கோல்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இது எல்லாமே ஒரு சவரன். இல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை ஒன்னே கால் சவரன்ல வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இப்ப நீங்க பாக்குறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஹாரம் தாங்க. ஹாரம் நமக்கு வெறும் ரெண்டு சவரன் தான். ரெண்டு சவரனுக்கு ஹாரம் பாத்துக்கோங்க. நல்ல ட்ரெடிஷ்னல் டிசைன்ல இருந்து இந்த மாதிரி டர்க்கிஷ் பேட்டர்ன்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட இதுவும் நமக்கு ரெண்டு சவரன் தான். நான் இப்ப காட்ட போற அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சவரனுக்கு இருக்கிற ஹாரம் தான். மினி ஹாரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா லென்த் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கு. இதெல்லாம் பாருங்க, டிசைன் எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே நல்ல லென்த் இருக்கக்கூடியதுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு உருவம் இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. வித்தவுட் உருவம் வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இதெல்லாமே அப்படியே நமக்கு ஆன்டிக் டிசைன் பண்ணிருக்காங்க. செயின் வந்து பாத்தீங்கன்னா ரெகுலர் செயின் மாதிரி கொடுத்து ரொம்ப ஃபேன்சியா இருக்கு பாக்குறதுக்கு. ஆனா இது ரெண்டு சவரன் தான். எவ்வளவு லென்த் இருக்கு அப்படின்னு மட்டும் பாருங்க. நீங்க நல்ல லென்த் கொடுத்துருக்காங்க. சோ லென்த் வரதுனால ரொம்பவே நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த நார்மல் டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்து ஃபிளாரல் டிசைன்ஸ், அதுக்கப்புறம் ஒரு லக்ஷ்மி டிசைன் எல்லாம் கொடுத்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஹேங்கிங்கோட வேணும் அப்படின்னா கூட வித் ஹேங்கிங்கோட இருக்கு. இல்ல ஹேங்கிங் இல்லாம பிளெயினா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யூஸ்வலா நமக்கு வேணும், எப்பவுமே அழியாத ஒரு டிசைன் அப்படின்னா இந்த மாதிரி டிசைன் சொல்லலாம். இந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த பெண்டன்ட் தாங்க பார்க்கும்போதே அவ்வளவு சூப்பரா இருக்கு.
எல்லாமே இப்போ ட்ரெண்ட்ல என்ன இருக்கோ அதே மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டு சவரன்ல இருக்கிற ஹாரம் தான். எவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க. யூஸ்வலா நம்ம பாக்குற டிசைன்ஸை விட நார்மல் டிசைன்ஸும் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி டர்க்கிஷ் பேட்டர்ன்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட இருக்குங்க. இது எல்லாமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷாப்ல கிடைக்கும். இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான கோல்ட் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இருபத்தஞ்சு வருஷத்தை செலிப்ரேட் பண்றதுக்காக நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. நீங்க ஒரு சவரனுக்கு மேல நீங்க கோல்ட் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா கோல்ட் காயின் கூட இங்க ஃப்ரீ அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அவங்க செலிப்ரேட் பண்றதுக்கான ஒரு ஜெக்ஷரா வந்து பாத்தீங்கன்னா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்க பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை நீங்க மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல நான் உங்களை பாக்குறேன். Thanks for watch.